Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் இன்று புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இடையே கூட்டணி மலர்ந்திருக்கிறது. அதனை அமித்ஷாவே அறிவித்திருக்கிறார்.
एआईडीएमके और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है कि आने वाला तमिलनाडु विधानसभा चुनाव एआईडीएमके, भारतीय जनता पार्टी और सभी साथी दल मिलकर एनडीए के नाते लड़ेंगे।
ஆக்சுவலா முதல்ல என்ன நடந்தது அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராவது உறுதி செய்யப்பட்டது. இன்னைக்கு பிஜேபியினுடைய தமிழக தலைமையகமான கமலாலயத்துல நயினார் நாகேந்திரன் மட்டுமே விருப்ப மனு தாக்கல் செய்தார், வேறு யாரும் தாக்கல் செய்யல. சோ அன்னபோஸ்ல அவர் எலெக்ட் ஆவது உறுதியானது. அதை உறுதி செய்யக்கூடிய விதத்துல திடீர்னு அமித் ஷா அவர்கள் ஒரு எக்ஸ் பதிவு போட்டிருந்தார். அந்த எக்ஸ் பதிவுல என்ன இருந்தது அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அன்னபோஸ்டாக அவர் தேர்வு செய்யப்படுவார், அவர் மட்டும் விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த தகவலை சொல்லியிருந்தார். அதோட தேசிய அளவில் அண்ணாமலைக்கு பொறுப்பு வழங்கப்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த எக்ஸ் பதிவு வெளியான அதே டயத்துல நயினார் மாநில தலைவராக ஆகிவிட்டார் அப்படின்னு அமித்ஷாவே தன்னுடைய எக்ஸ் பதிவு மூலம் உறுதிப்படுத்திய நிலையில், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித் ஷா தங்கி இருக்கக்கூடிய கிராண்ட் சோழா ஹோட்டலுக்கு, அதாவது ஐடிசி கிராண்ட் சோழா ஹோட்டலுக்குள் நுழைந்தார். அதைத் தொடர்ந்து அமித் ஷா, எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் அமர்ந்திருக்க ஒரு பிரஸ் மீட் நடந்தது. அந்த பிரஸ் மீட்ல வச்சு ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் இடையில் கூட்டணி உறுதியாகி இருக்கிறது என்பதை அமித் ஷா உறுதிப்படுத்தினார். அதுல இன்னொன்ற ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். ஆக்சுவலா அந்த பிரஸ் மீட்ல இருந்து முக்கியமான சில டேக்அவேஸ் இருக்கு. அந்த டேக்அவேஸ் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுல ரொம்ப முக்கியமான நம்பர் 1 டேக்அவே என்ன அப்படின்னா, தேசிய அளவுல மோடியும் தமிழக அளவில் எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணிக்கு தலைமை ஏற்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
ये चुनाव राष्ट्रीय स्तर पर नरेंद्र मोदी जी के नेतृत्व में और राज्य स्तर पर एआईडीएमके के नेता एडापाडी जी के नेतृत्व में लड़ा जाएगा।
தேசிய அளவில் திரு மோடி அவர்களின் சீரிய தலைமையிலும், தமிழ்நாட்டில் அஇஅதிமுகவின் தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் தலைமையிலும் நடைபெற இருக்கிறது.
அதே போல எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சுட்டிக்காட்டினார்.
அதாவது ஒரு நிருபர் வந்து இப்ப பிஜேபிக்காரங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்களா, யாரு முதல்வர், இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டப்போ அதற்கு அமித் ஷா சொன்ன பதில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி ஆட்சி மலரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे, एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
कोएलिशन सरकार கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
இல்ல, அமித் ஷா இன்னொரு முக்கியமான விஷயத்தை கிளியர் பண்ணியிருக்கிறார். கூட்டணி ஃபார்மட் எப்படி இருக்கும் என்பதை ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்னால இந்த கூட்டணி ஃபார்மட் தொடர்பாக சில டவுட்ஸ் இருந்தது. அந்த டவுட் என்ன அப்படின்னா, என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக வருமா, இல்லாட்டி என்டிஏங்கிற கூட்டணியோட அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளுமா? அதாவது தமிழ்நாடு என்டிஏங்கிறது அப்படியே இருக்கும், இன்டாக்ட். இப்ப என்ன இருக்கோ அது இருக்கும். அதுக்கு மொத்தமா ஒரு தொகுதியை பிரிச்சு ஏடிஎம்கே கொடுத்துரும், அதாவது பிஜேபிட்ட கொடுத்துரும். பிஜேபி அந்த என்டிஏவுக்குள்ள பகிர்ந்து கொடுத்துக்கும். அந்த என்டிஏவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில் கூட்டணி இந்த மாதிரி இருக்குமா? சோ என்டிஏவுக்கு உள்ளேயே ஏடிஎம்கே வருமா, இல்லாட்டி என்டிஏ உடன் அதிமுக கூட்டணியாக செயல்படுமா? சோ எந்த ஃபார்மட்டு வரும் அப்படின்னு ஒரு டவுட் இருந்துகிட்டு இருந்தது. அதை அமித் ஷா தெளிவா கிளியர் பண்ணியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, என்டிஏவுக்குள் அதிமுக வருவதும் அதிமுகவுடன் என்டிஏ நெருங்குவதும் ரெண்டு பேருக்கும் பலன் கொடுக்கக்கூடிய ஒன்று, வின் வின் சிச்சுவேஷன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
एआईडीएमके का एनडीए में आना एनडीए के लिए बहुत उपयोगी है और एआईडीएमके का एनडीए में आना एआईडीएमके के लिए भी बहुत उपयोगी है।
சோ இந்த பதில் மூலமா என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த என்டிஏவுக்கு அதிமுக தலைமை தாங்கும், எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்குவார் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் ஒரு நிருபர் வந்து ஓபிஎஸ் டிடிவி பற்றி கேள்வி கேட்டார். என்னன்னா, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் ஏடிஎம்கேக்கு வருவாங்களா, நீங்க அழுத்தம் கொடுப்பீங்களா, இந்த ஒரு டோன்ல அவர் கேள்வி கேட்டார். அதற்கு அமித் ஷா கிளியர் கட்டா ஒரு ஆன்சர் பண்ணியிருக்கிறார். அதிமுகவின் உள் விவகாரங்களில் பிஜேபி தலையிடாது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
Sir, what about O. Panneerselvam and TTV Dinakaran? Are they also part of the NDA, or you wanted a united AIADMK, sir?
AIADMK के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफियरेंस नहीं होगा।
அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை.
அப்புறம் இன்னொரு நிருபர் ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைத்தார். அது என்ன அப்படின்னா, நீட்டு, அப்புறம் மும்மொழி எதிர்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல டிஎம்கேவுடைய நிலைப்பாடு ஏடிஎம்கே நிலைப்பாடும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். அப்படிங்கிறப்போ அது உங்களுக்கு உறுத்தலா இல்லையா, எப்படி கூட்டணிக்குள்ள இவங்க வராங்க, இந்த விதமான ஒரு கேள்வி. அதற்கு அமித் ஷா சொன்ன பதில், நாங்க எங்களுக்குள்ள காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒன்றை வைத்துக்கொண்டு, அதாவது குறைந்தபட்ச பொது திட்டம் ஒன்றை வைத்துக்கொண்டு அந்த திட்டத்துக்கு ஏற்ப நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்கிறார்.
एआईडीएमके का जो स्टैंड है इन दोनों मुद्दों पर अलग है, उनका हटके है, मगर आपका डिफरेंट है।
हम बैठकर चर्चा करेंगे और जरूरत पड़ेगी तो there will be a common minimum programme.
அப்புறம் இன்னொரு நிருபர், அண்ணாமலை மாநில தலைவரா இல்லைன்னா தான் வருவோம் கூட்டணிக்கு அப்படின்னு ஏடிஎம்கே ஏதாவது கூறியதா, இந்த விதமான ஒரு டோன்ல கேள்வி கேட்கிறப்போ டக்குன்னு அமித் ஷா ரொம்ப சாதுரியமான ஒரு பதிலை சொன்னார். ஆக்சுவலா அதுதான் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ். அவர் என்ன சொன்னார்னா, இதோ இந்த மேடையில் அண்ணாமலை அமர்ந்திருக்கிறார், இப்பவும் அவர்தான் மாநில தலைவர். மாநில தலைவராக அண்ணாமலை அமர்ந்திருக்கிற அந்த மேடையில் தான் கூட்டணியை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கோம், இங்கே eps அமர்ந்திருக்கிறார். அப்புறம் அவர் மாநில தலைமையிலிருந்து போக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியில என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்டார்.
பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கா? ஏன்னா 2023ல வெளியேறும் பொழுது மாநில தலைவருடைய குற்றச்சாட்டை முன் வச்சுதான் வெளியே போயிருந்தாங்க. இதை பாஜக தலைமை எப்படி பாக்குது?
ये जरा भी सच बात नहीं, आज भी अन्नामलाई स्टेट प्रेसिडेंट है।
इंतजार कर रही है। <laughs> அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை. ஏன்னா இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்கே மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்திருக்கிறார்.
That is why he is sitting with me.
அதனாலதான் அவர் என் பக்கத்துல இங்க அருகில் அமர்ந்திருக்கிறார். இதுல உண்மை இல்லை.
கூட்டணிக்கு அதிமுக ஏதேனும் நிபந்தனைகள் விதித்ததா, முன் நிபந்தனைகள் விதித்ததா அப்படிங்கிற டோன்ல ஒரு நிருபர் கேட்டபோது அதிமுக எந்த நிபந்தனையும் எங்களிடம் விதிக்கவில்லை என்று அமித் ஷா பதில் சொன்னார்.
Sir, what are the demands that ADMK came to alliance with BJP, that NDA?
Alliance.
ADMK demands.
AIADMK का कोई कंडीशन नहीं है, कोई डिमांड नहीं।
அதுக்கப்புறம் அண்ணாமலையை மையப்படுத்தி ஒரு நிருபர் கேள்வி கேட்டபோது எரிச்சலுற்ற அமித் ஷா, எங்கள் கட்சியை எப்படி நடத்த வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும், உங்கள் அறிவுரை தேவையில்லை என்று கூறி அந்த பிரஸ் மீட்டையே வைண்ட் அப் பண்ணினார்.
Annamalai to the national level, or will Annamalai sir will have to play a role in the 2026 elections of Tamil Nadu as well?
आप कुछ चीजें हमारी पार्टी पर छोड़ दीजिए, हम चलाएंगे ना अच्छे से।
நீங்க சில விஷயங்கள் எல்லாம் எங்க கட்சி முடிவெடுக்கிறதுக்காக விடுங்க, நீங்க முடிவெடுக்க,
मेरी पार्टी की इतनी सारी चिंता मत करिए, हम चलाएंगे अच्छे से।
நீங்க கட்சி நடத்த வேண்டாம், நாங்க நடத்திக்கிறோம், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
चलिए, धन्यवाद मित्रों, बहुत बहुत धन्यवाद।
ஸோ ரொம்ப ஒரு பிரில்லியன்ட் ஆன்சரை அவர் கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பொதுவா எல்லோர் மனதிலும் எழக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் அமித்ஷாவுடைய பிரஸ் மீட்ல கிடைத்தது. இதை தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொன்னு நடந்தது. இந்த பிரஸ் மீட்லாம் முடிஞ்ச கையோட அமித் ஷா எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு கிளம்பி சென்றார். எடப்பாடி பழனிசாமி வீட்டுல வச்சு அமித்ஷாவுக்கு தேநீர் விருந்து தரப்பட்டது. சோ என்டிஏவுக்குள் அதிமுக மீண்டும் வந்துவிட்டது. எனவே தமிழக என்டிஏ ஒரு மிக பெரும் புதிய பலத்தை பெற்றிருக்கிறது. இது நிச்சயமா டிஎம்கே கண்ணை உறுத்தும். டிஎம்கேக்கு இப்பவே அதிர்ச்சியா இருக்கும். இப்பல இருந்தே அவங்க அவங்களுடைய மீடியா நண்பர்களோட இந்த கூட்டணியை சிதைக்கவும் இந்த கூட்டணியை பலமிழந்து விட செய்வதற்கும் நிறைய முயற்சி பண்ணுவாங்க, விதவிதமா முயற்சி செய்வாங்க. பட் அந்த விதமான முயற்சிகளுக்கு இந்த டிஎம்கே ஆட்சி போக வேண்டும் என்கிற கருத்து கொண்டவர்கள், அதில் விருப்பம் கொண்டவர்கள் எவரும் விழுந்து விடக்கூடாது. அந்த அவங்க விரிக்கிற வலையில யாரும் விழுந்து விடக்கூடாது. அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னா டிஎம்கே ஆட்சி மீண்டும் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதான். டிஎம்கே ஆட்சி வரக்கூடாதுன்னா இந்த கூட்டணி அவசியம் தேவை. இப்ப சில பேருக்கு ஏடிஎம்கே பிடிக்காமல் இருக்கலாம், ஏடிஎம்கேயோட கூட்டணி வைக்கிறது பிடிக்காமல் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அது அவங்க கருத்து, அதுல எந்த தப்புமே இல்லை. ஆனால் இப்படி ஒரு கூட்டணி அமையலைன்னா எப்படி டிஎம்கே வீழ்த்துறது? இப்ப இருக்கிற டிஎம்கே போயே ஆகணும். மலேரியாவை போல் டெங்குவை போல் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன தலைவரை கொண்ட ஒரு கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது. அப்போ யாரு எதிர்க்கப்பட வேண்டியவர், யார் நம்முடைய எதிரி அப்படிங்கறத நாம் இனங்கண்டாக வேண்டும். அப்படின்னா அந்த எதிரியை வீழ்த்துவதற்கு ஸ்ட்ராட்டஜிக்கா சில காரியங்கள் செய்தாக வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. அதனால திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த கூட்டணியை பலப்படுத்த வேண்டியது அத்தனை பேருடைய கடமை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.